ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டருங்க. கரெக்டாக வந்து பெருமாள் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கன்பாளையத்திலிருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பாலமலை அரங்கநாதர் திருக்கோயில் தான் நம்ம வந்திருக்கோம். அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்க, கரெக்டாக பாருங்க, ஃபுல்லாக மலை தான், சுற்றி மலைங்க. ஏன்னா வந்து சுற்றி மலை தான். வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை. ஏன்னா சனிக்கிழமை மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து உகந்த நாள், நல்லா வந்து விசேஷமா இருக்கும். அதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து கரெக்டாக வந்து இந்த மலைக்கு மேலே தான் இருக்கு. நம்ம வந்து மலையில வந்து கொஞ்சம் ஹில்ஸ் ஏறுற மாதிரி தான் இருக்கும். இப்போ அங்கே தான் போக போகிறோம். இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் வந்து கிராமங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலையில வந்து இந்த கிராமம் வந்து ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாமே வந்து தென்னந்தோப்பு, ஃபுல்லாக வந்து சுற்றி மலை தாங்க. நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து பெரிய திருப்பதி கோயிலுக்கு போக முடியலையோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி திருப்பதி, இது வந்து சின்ன திருப்பதினே சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவரும் வந்து என்ன சொல்றது, ஒரு கோயில்ல வந்து பிரகாசமா வந்து அமைஞ்சிருக்காரு இயற்கை சூழ்நிலை. ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்குங்க. அப்படின்னா சுத்தமான காத்து, இந்த மாதிரி இடத்துல வந்து இவனும் வந்து இயற்கையோட அப்படியே ரசிச்சுட்டே இருக்கிறான். ஏன்னா அவ்வளவு நல்லா வந்து தூங்கிட்டான், வரவேல பாதி தூங்கிட்டான். இப்ப எந்திரிச்சு சுத்தியும் பார்த்துட்டு இருக்கான். ஓகே, ஒரே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மேட்டுப்பாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து இப்போ பெரியநாயக்கம்பாளையத்துக்கு முன்னாடி தான் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ இன்றைக்கி எங்கே ட்ரிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா, ஏன்னா எல்லாருமே வந்து பெரிய திருப்பதி போயிருப்பீங்க. இதை வந்து சின்ன திருப்பதினே சொல்லலாம். கோயம்புத்தூரில் திருப்பதி போகாத முடியாதவங்களுக்கு வந்து இந்த ஒரு கோயில் வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். கரெக்டாக இந்த லெஃப்ட் சைடு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த பசுமை பார்மசிக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு நம்ம வந்து நம்ம ஒரே ரோடு தான் போகணும். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து லெஃப்ட் சைடுங்க ஒரே ரோடு தான். நீங்கள் வந்து வண்டி எங்கேயும் திரும்ப தேவையே இல்லை. லாஸ்ட்டாக ஒரு ஊர் வரும், கோவனூர். அந்த கோவனூருக்கு அடுத்தது தான் இந்த கோயில். இந்த கோயில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு வந்து உகந்த நாள்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை தான் விசேஷமாக இருக்கும். மற்ற நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா அந்த கோயில் பார்த்திங்கன்னா ஊட்டியில் வந்து ஹீல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த கோயில் இருக்கும். ஹீல்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஹீல்ஸ் தான். ஏன்னா மலையில் வந்து ஏறி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அங்கே நிறையா வந்து யானைகள் நடமாட்டம் வந்து நிறைய இருக்குது. ஈவினிங் டைமு இப்போ நம்ம போகிற டைமு தான் மதியானத்துக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். கிளைமேட் வந்து அவ்வளோக்கு ஹீட் இல்லைங்க, அவ்வளோக்கு வந்து நீட்டாக தான் இருக்குது. அவ்வளோக்கு சன்செட் அவ்வளோக்கு படவே இல்லை. ஃபுல்லாக வந்து இயற்கை சூழ்நிலையில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்திங்கன்னா தென்னை மரம், தோட்டம், கிராமங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் அப்படியே கண்கொள்ளாமல் நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் நீங்கள். இந்த கோவனூருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடை வந்து மோஸ்ட்லி வந்து எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து இதை வந்து வீட்டிலேருந்து சாப்பிட்ற ஏதோ கொண்டு வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொண்டு போய்க்கலாம். ஆனால் வந்து சப்போஸ் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வராதவங்க சப்போஸ் இங்கே வந்து கடை ஏதோ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த கோவனூரோட கிராமத்தோட வந்து லாஸ்ட்டுங்க கடை. அதுக்கப்புறம் வந்து கடையே இருக்காது. மோஸ்ட்லி வந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா அந்த கோவனூர்லேயே வந்து எல்லாமே வந்து சிப்ஸோ கடையில் வந்து ஏதோ தின்பண்டங்க ஏதோ வாங்குற மாதிரி இருந்தால் அங்கேயே வாங்கிக்கோங்க. மேலே வந்து கடையே இருக்காதுங்க. ஆமாங்க, கரெக்டாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த கோயிலோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 30 கிலோமீட்டர் தாங்க. இந்த மாதிரி வந்து கோயில் இருக்கானே வந்து இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் கூட இந்த கோயில் வந்து அவ்வளோக்கு வந்து ஒரு ஹிடன் பிளேஸ் தான் இது. யாருக்குமே இந்த கோயில் தெரியாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி இந்த கோயிலோட எல்லாமே தெரியும். என்ன என்ன இதான் வந்து கோவனூருங்க. இதான் கோவனூர் கிராமம். இந்த கிராமத்தை தாண்டினா வந்து கடை வந்து மோஸ்ட்லி இருக்காதுங்க. நான் உங்களுக்கு வந்து டைமிங் சொல்கிறேன். கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 6 மணிக்கு ஓப்பன் ஆயிரும். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணியோட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க நடை. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கீழே வந்துடுவாங்க. ஏன்னா வந்து யானைகள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சண்டே உங்களுக்கு வந்து போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணலாம். ஏன்னா வந்து அவ்வளோ வந்து இயற்கை சூழ்நிலை வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. சண்டே உங்களுக்கு வந்து கரெக்டான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான இடம்னா இந்த இடம் கூட நீங்கள் சொல்லலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊட்டியோ கொடைக்கானலோ போக தேவையில்லை. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ வந்து பிளேஸ் வந்து அவ்வளோ நல்லாவும் இருந்தது. வண்டி travel பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஒர்த்தான பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். நீங்கள் வீடியோ பாருங்கள், தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய். வீடியோ வந்து உங்களுக்கு பார்ட்டு பார்ட்டாக போடுறேன். ஓகே, பாய்ங்க, சியோ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கோம். இதை வந்து இந்த ரோட்டில் போகக்கூடாது, அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க லொக்கேஷனு. நம்ம இந்த வழியே போகணும். நம்ம இதுலேருந்து ஒரு கொஞ்சம் மேலே போயிட்டு கொஞ்சம் ஹீல்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படியே வீடியோக்குள்ளே அப்படியே வாங்க. ஓகே,
இங்க வந்து சங்கிலி கருப்பராயன் கோயில் அந்த பக்கம் அந்த ரோடு.
இங்கே பாருங்க, சுற்றி மலை தாங்க. அங்கே பாருங்க,
ஆனா வந்து ரொம்ப டேஞ்சரா இருக்கும்.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸோட. ஏன்னா வந்து அப்போ ரோடு வந்து ரொம்பவே மோசமாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து மண் ரோடாக தான் இருக்கும். இப்போ தான் வந்து ரோடு வந்து மேலே வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோடு வந்து அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அந்த ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். நம்ம மேலே போக போக பார்த்தீங்கன்னா ரோடு வந்து இப்போ ரோடு போட்டிருக்காங்களாமா. அதான் வந்து ரோடு நல்லா இருக்குங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப மண் ரோடாக இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. வண்டி மெதுவாகவே இது பண்ணுங்க. ஏன்னா வந்து எப்போ வேணாலும் வந்து வனவிலங்குகள் வந்து எப்போ வேணாலும் கிராஸ் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. ஈவினிங் வந்து 3 மணியோடு கீழே இறங்கின்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்துடணுமாமா. அப்படி இல்லைன்னா வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாங்களாமா. அதனால் வந்து கீழே வந்து சீக்கிரமாக வந்துடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 1:15 ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து கீழே இறங்கிட்டு இருக்காங்க கோயிலை பார்த்துட்டு. ஏன்னா வந்து சாயந்தரம் வந்து அன்நைட்டில் வந்து அன்டைமில் வந்து போக முடியாது. அதனால் வந்து எல்லாருமே வந்து கீழே வந்து இறங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ தான் மேலே போயிட்டுருக்கோம்.
வெயில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோக்கு வந்து சன்செட் வந்து ரொம்பவே இல்லைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அளவு நல்லா இருந்தது. அந்த கோயிலுக்கு முன்னாடி இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது, ஒரு மாரியம்மன் கோயில். அது பார்த்திங்கன்னா வந்து அது வந்து லெஃப்ட் சைடு போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து போகிற மாதிரி பார்த்திங்கன்னா அது வந்து வண்டி வந்து முன்னாடி நிறுத்திட்டு நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த கோயிலை உங்களுக்கு நான் காட்டுறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் மேலே ஏறுறதுக்கு.
ஐயா பிடிக்கிறியா? பாருங்க, ரோடு வேற லெவல்ல இருக்குங்க. ஏதோ ஃபாரஸ்ட்ல போற மாதிரி இருக்கு. நம்ம ஃபுல்லா உங்களுக்கு பாருங்க, மெதுவாக தான் போயிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ பிடிக்கிறியா? ஏ சீக்கிரம் பிடி. இதாகுது.
இவனை வச்சுட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் மலையில ஏறிட்டு போறோம்.
ஆமா, இதாங்க இவனை வச்சு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம. ஏ அங்க பாரு. ஐயோ ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், செம அட்வென்ச்சரா இருக்குங்க. ஏன்னா வந்து இவனை வச்சு ஃபர்ஸ்ட் பையனை வச்சுட்டு ஒரு ட்ரெக்கிங் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து நீங்க டூ வீலரு காரு வந்தா பெஸ்ட்டு. ஏன்னா பஸ்ஸு வந்து டைமிங் தான் இருக்கு. நீங்க காரு டூ வீலர் வச்சிருந்தா நீங்க கோயிலுக்கே போயிடலாம் நீங்க.